எனது இளைய மகளுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என் இனிய என் செல்ல மகளே, என் மனதின் ஆனந்த ஊற்றே, என் குழந்தை வடிவமே, எந்தன் கோபுர கலசமே, இறைவனின் படைப்பே, ஈன்ற உன் தாயின் சிறப்பே, நல் எண்ணங்களின் சாயலே, உனது தந்தையின் வருங்கால எதிர்பார்ப்பின் நம்பிக்கையே, எனது திருமண வாழ்க்கையின் அதிசய அற்புதமான பிறப்பே, உற்சாகமான எந்தன் வரவே, நானும் அப்பா தான் என்று என்னை நம் உறவுகளுக்கு அறிய செய்து தெரிய வைத்து விட்ட என் எதிர்கால சந்ததியின் அச்சாரமே, எனக்கென மகளாய் வந்து பிறந்த ஆதாரமே, ஆரவாரமே, என் குடும்பம் தழைக்க வந்த ஆணிவேரே, குலம் செழிக்க வந்த பூந்தளிரே, என் மகளே, என்றும் உடல் நல்லதொரு ஆரோக்கியத்துடன் நீண்ட காலம் வளமுடன் நலமுடன் வாழ்ந்திட வேண்டும் என்று நான் மனதார வாழ்த்துகிறேன். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.